உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. நேற்றைய வீடியோ பதிவில் வந்து உங்களுடைய இடத்திற்கு முன்ன அமையும் அணுகு சாலை சேனல் ரோடாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எவ்வாறு ஆவணமாக பெறுவது அப்படின்னு நேற்று பார்த்தோம். அதற்குரிய விளக்கம் இன்னைக்கு. அந்த சேனல் ரோடு அப்படின்னாலே அது வந்து வாய்க்கா ரோடு. அதாவது பழைய காலங்களில் வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்து வரக்கூடிய வந்து அந்த வாய்க்கா ரோடுன்னு சொல்கிறது வந்து என்னென்னா, ஒரு ஜீப்பு போய் வர மாதிரியான ஒரு ரோடு இருக்கும். அது குறுகலாகவும் இருக்கும், இல்லை ஏழு மீட்ரு இருக்கும், ஆறு மீட்ரு இருக்கும், ஒம்பது மீட்ரு இருக்கும். அது வந்து அந்த வாய்க்காவோட நீளம் அகலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ரோடை வந்து போட்டிருப்பாங்க. இப்போ அந்த ரோடுக்கு யார் ஓனரு, நம்ம எப்படி வந்து அதை ஆவணமாக பெறுவது அப்படின்னா, அந்த ரோடுக்கு வந்து ஓனர் வந்து பொதுப்பணித்துறை, பிடபிள்யூடி. இந்த பொதுப்பணித்துறையிட்ட போய் தான் நம்ம வந்து இதை வந்து பெறணும். எப்படி நம்ம வந்து இதுக்கு ஆவணமாக பெறது அப்படின்னா ரெண்டு வகையில் பெறலாம். ஒன்று வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழை அவங்ககிட்ட பெறணும். அந்த சாலை பராமரிப்பு சான்றிதழோடு சேர்த்து வரைபடம் மற்றும் சாலை பராமரிப்பு சான்றிதழ். இல்லை அப்படின்னா உங்களுடைய நிலம் அந்த வாய்க்கா இருந்து அதுக்கு மேலே வந்து ரோடாக இருந்துச்சுன்னா ஒரு பாலம் அமைச்சு நம்ம உள்ளே போகலாம். ஏன்னா நீங்கள் நிலம் இருக்குது, ஊடால வந்து வாய்க்கா வருது, அதோட மேல் பகுதியில் ரோடு இருக்குது. அப்போ ரோடுல இருந்து நீங்கள் வாய்க்காவை தாண்டி உங்கள் நிலத்துக்கு போகணும்னா அதுக்கு ஒரு பாலம் அமைக்கணும். ஸோ வந்து பாலம் பெர்மிஷன் வந்து அதுக்கு ஒரு தடையில்லா சான்று பெறலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்கு உண்டான விளக்கத்தை வந்து நாளைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.